அடுத்து ஜிஆர்எஸ் ஹொசேரி மில்ஸ், இங்க வீட்டு வேலை, அனுப்பர்பாளையம், தங்குற இடத்தோட பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம். அடுத்து ஜிகே கார்ஸ் டிரைவர் எல்எம்வி, தங்குற இடத்தோட பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் சம்பளம். தூரன் நெட்ஸ் டிரைவர் பேட்ச் கோயில்வெளி, தங்குற இடத்தோட இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். நிர்மல் குரூப்ஸ் சொல்லி டிரைவர் ஹெவி கோயம்புத்தூர்ல ஹெவிக்கு இருபத்தி ஏழாயிரத்துல இருந்து முப்பத்தோராயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட கோயம்புத்தூர். அடுத்து ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி சமையல் வேலை பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் சம்பளம் டிபிஎன் தங்குற இடத்தோட. அடுத்து செல்வி ஹோம் வீட்டு வேலை அருள்புரத்துல பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து ஏஆர் டைரின்னு சொல்லி டிரைவர் எல்எம்வி கர்ணாங்காடு பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். காலையில அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் பால் வண்டி ஓட்டுற மாதிரி, சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் தான் வேலை, நடுவுல உங்களுக்கு ஃப்ரீ. அடுத்து S M associate driver batch Anupparpalayam பதினேழாயிரத்தி இருபத்தி ஓராயிரம் சம்பளம். அடுத்து மனோ சித்ரா ஹோம் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு பாஞ்சு வேலம்பாளையம் பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஜிஆர் கார்பன் இருபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் டிரைவர் எல்எம்பி தங்குற இடத்தோட. அடுத்து ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்குது. எஸ்ஏ கிராபிக்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்குது. ஆக்டிவ் கோட் சொல்யூஷன்ஸ்ல டெலிவரி பாய்ஸ் இருக்குது. வேலன் டையிங்ல டிரைவர் எல்எம்பி இருக்குது. அப்புச்சி கடையில ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. இந்த மாதிரி இந்த லிஸ்ட் போயிட்டே இருக்கும். ஃப்ரண்ட் லைன் நியூ ஜெனரேஷன் ஸ்கூல்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு தங்குற இடத்தோட பத்தாயிரத்துல இருந்து பதினாலாயிரம் சம்பளம். கேஆர்சி தக்ஷின் சித்ராங்க நிறுவனத்துல செக்யூரிட்டி இருக்குது காந்தி நகர். டிக்ஸி ஹவுஸ்ல கோயம்புத்தூர்ல வீட்டு வேலை இருக்கு. கோயம்புத்தூர்ல மட்டுமே எக்கச்சக்கமான நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல எதிர்பார்க்கிற சம்பளத்துல வீட்டு வேலை, சமையல் வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, செக்யூரிட்டி வேலை, டிரைவர் வேலைன்னு எதுவா இருந்தாலும் ஜிவிஎஸோட நம்பருக்கு கூப்பிடலாம். ஜிவிஎஸோட நம்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு nine six two nine double two double two double seven. Already registration fees கட்டியிருந்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டாதவங்க நூத்தம்பது ரூபாயில இருந்து முந்நூறு ரூபா தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரும். ஆறு மாசத்துக்கு இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.